Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் சில தேவைகளை அடிப்படையாக கொண்டு மன்னாருக்கு சென்றிருந்தார். அவர் இன்றைய தினம் மன்னாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையில் இந்த காணொலி செய்வதாகவே இல்லை. திடீரென வந்த செய்திகளின் அடிப்படையில் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியை மேற்கொள்கின்றேன். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் என்ன காரணத்திற்காக மன்னார் சென்றார் என்பது தொடர்பாக சில காணொலிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் ஏற்கனவே எங்களுடைய சேனலில். இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான பின்னணியை தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். நேற்றைய தினம் பெரதனியாவில் சென்று தன்னுடைய லீவை முடித்துக் கொண்டு பெரதனியா வைத்தியசாலையில் சென்று கையொப்பமிட்டிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அன்றைய தினமே லீவ் எடுத்துக்கொண்டு நான் மன்னாருக்கு பயணிக்க ஆர்வமாக இருக்கிறேன் என்பது போன்ற தகவல்களை சமூக வலைதளங்கள் வாயிலாக விட்டு தான் மன்னாருக்கு செல்வதற்கான காரணங்களையும் மன்னாருக்கு செல்லக்கூடிய காணொளிகளையும் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் அவர் லைவாக பதிவேற்றியிருந்தமையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் பெரதனியாவில் இருந்து நள்ளிரவு 12 மணி அளவில் மன்னாரை சென்று சேர்ந்திருந்த அவர் நள்ளிரவு 12 மணி அளவில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சென்று அங்கு கடமையில் இருந்தவர்களோடு சில சலசலப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இவர் உள் நுழைந்தமை தொடர்பாகவும் அங்கு காணொலிகள் பதிவு செய்யப்படுகின்றமை தொடர்பாகவும் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அதிருப்திகளை தெரிவிக்க அதற்கு பதிலீடாக சில கருத்துக்களை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த இடத்திலேயே தெரிவித்திருந்தார். அவரோடு ஒரு யூடியூபரும் சென்றிருந்தார். அவர் மீது பல கண்டனங்களை அங்கிருந்த அதிகாரிகளும் வைத்தியர்களும் தெரிவித்திருந்தமையை நேற்றைய தினம் காணொலிகளாக நாங்கள் தந்திருந்தோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய முக புத்தகத்தில் கூட அந்த காணொலி நேரலையாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. இது ஏறக்குறைய ஒரு மணி அளவில் நீடித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த வைத்தியசாலை பயணத்தை முடித்து கொண்டு மதவாச்சி மன்னார் வீதியில் இருக்கக்கூடிய மன்னாரினுடைய தம்பனை குளம் பகுதிக்கு அங்குதான் சிந்துஜா என்ற ஏற்கனவே மன்னார் பொது வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்து வீடு வந்து திரும்ப வேறு ஒரு குருதிப்போக்கு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சிந்துஜா என்ற பெண் இறந்திருந்ததன் அடிப்படையில் குறித்த பெண்ணுடைய வீடு தம்பனை குளம் என்கின்ற இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு அவர் பயணித்திருந்தார். அந்த இடத்திற்கு பயணம் செய்து அவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறார் என்பதாக அடுத்த நாள் அவர் சமூக வலைதளத்தில் இன்றைய தினம் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில் அவரை இன்றைய தினம் ஏற்கனவே இப்படியான நடவடிக்கைகளில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஈடுபட்டிருந்தமை தொடர்ந்து அவர் இந்த மருத்துவ தவறுக்கான ஒரு முறைப்பாட்டை மன்னார் போலீசில் தான் பதிவு செய்யவிருந்ததாக இருப்பதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நடவடிக்கைகளில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது போலீசாரினால் மன்னாரில் இருக்கக்கூடிய போலீஸ் தலைமையகத்திற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை அழைத்திருப்பதான ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. தான் அங்கு சென்று கொண்டிருப்பதாகவும் சட்ட ரீதியான தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும் ஒரு சந்திப்பை மேற்கொள்வதற்கும் தான் தான் அங்கு செல்வதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில் போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்ததன் பின்னணியில் அவரை இன்றைய தினம் நீதவானிடம் ஒப்படைத்ததன் பொருட்டு அவர் எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலும் தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற குற்றங்களாக நேற்றைய தினம் நள்ளிரவில் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை, அங்கு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களை பணி செய்ய விடாமல் இடையூறு ஏற்படுத்தி இருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது இந்த குற்ற விசாரணைகள், இந்த கைது மேற்கொள்ளப்பட்டு நீதவானிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இந்த பின்னணியில் தான் எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான செய்தி இன்றைய தினம். ஏற்கனவே நீதவானுடைய வீட்டிற்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு நேரலை ஒன்றில் தோன்றியிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தான் ஒருவேளை கைது செய்யப்பட்டால் இன்றும் நாளையும் அல்லது இன்றைய தினம் சனிக்கிழமை, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் தான் தடுத்து வைக்கப்படலாம் எனவும், உண்மையில் தன் மீது அன்பிருந்த யாராவது ஒரு சட்டத்தரணிகள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தன்னை வந்து பிணையில் எடுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த பின்னணியில் அவர் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களைத்தான் எதிர்பார்த்திருந்தார். இப்பொழுது அவர் மீது 7ஆம் திகதி வரையிலும் தடுப்பு காவலில் வைக்கப்படுவதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு என்ன விதமான நடவடிக்கைகள் நடைபெற போகின்றன என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறான செய்திகள் வருகின்ற பொழுது அவற்றையும் உங்களுக்கு தருவதற்கு Sukinthan Report தயாராக இருக்கிறது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.